பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் அநேக காரியங்களை பற்றி பிறரோடு பேசுகின்றோம். பிறர் சொல்வதையும் நாம் கேட்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் அறிந்துள்ள ஆண்டவரை பிறருக்கு அறிவிக்கும் போது பிறருடைய வாழ்வு மாறுகின்றது. அவர்களும் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள முடிகிறது என்று காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 34 முதல் 37ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவரல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனை அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்கள். யோவான் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசமெங்கும் நடந்த சங்கதி இதுவே. இந்த பகுதியிலே நாம் பேதுருவின் பிரசங்கத்தை நாம் காண்கின்றோம். கொர்நேலியு வீட்டில் பேதுரு சென்றவுடனே அங்கு கூடி வந்த மக்களிடம் பேதுரு ஆண்டவராகிய தேவனை பற்றி பேசுகின்றதை நாம் வாசிக்கின்றோம். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று கூறுகின்றார். ஆண்டவர் எல்லாருக்கும் இரட்சகர். அவர் எல்லாருக்காகவும் மரித்தார். அவர் எல்லாருக்காகவும் இந்த உலகத்திலே மனு உருவெடுத்தார் என்றும் நாம் காண முடிகிறது. அவரின் வார்த்தை எல்லாருக்கும் உரியது என்று நாம் பார்க்கிறோம். விசேஷமாக எந்த மொழி, கலாச்சாரம், நிலப்பரப்பு, பொருளாதாரம், கல்வி, நிறம், இனம் எந்த அடிப்படையிலும் நாம் வேறுபாடு காண்பிக்காமல் சுவிசேஷ நாம் அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் அன்பு, அவர் அருளும் ரட்சிப்பு, நித்திய வாழ்வு இப்படியாக நாம் பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இவைகள் அறிவிக்கப்பட வேண்டும். வசனம் 35 நாம் பார்க்கும் பொழுது எந்த ஜனத்திலும் என்ற வார்த்தையில் பார்க்கும் பொழுது யாராக இருந்தாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்பவரின் அவரின் பிள்ளையாக மாறுகின்றார்கள், பிள்ளையாக வாழ்கின்றார்கள் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 36 எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்கு பரிசாக கொடுத்துள்ளார். ஆகவே அவர் எல்லாருக்கும் இரட்சகர், எல்லாருக்கும் கர்த்தர் என்று நாம் அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் அன்பு, கிருபை, சமாதானம், இரக்கம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வெளிப்பட்டது என்று நாம் காண முடிகிறது. சிலுவையில் நமக்கு இருந்த பகையை ஒழித்து உண்டாக்கின மெய் சமாதானம் எல்லாருக்கும் உரியது. ஆகவே நாம் ஆண்டவரை பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும்.
பிரியமானவர்களே, எல்லா இடத்திலும் ஆண்டவரை அறிய ஆர்வமுள்ள மக்கள் இருக்கின்றார்கள். ஆண்டவரை அறிந்த நாம் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆண்டவரை, மெய்யான தேவனை தேடும் ஆர்வமுள்ள மக்கள் தேவனை கண்டடைய வேண்டும் என்றால் நாம் பெற்றுக்கொண்ட ஆண்டவரை, நாம் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரை அவர்களுக்கு காண்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உம்மை அறிந்த நான் அறியாதவருக்கு உம்மை அறிவிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.